வணக்கம் அன்பான One Day Food Service அனைத்து சப்ஸ்கிரைபர், வியூவர், ஸ்பான்சர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரருளால நீங்க எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும்னு அண்ணாமலையார் கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்னைக்கு நான் வீடியோ பேசி முடிச்சதுக்கு அப்புறம் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஆட்டோவில் நூத்தி ஐம்பது பேருக்கு அன்னதானம் கொடுத்தோம். அந்த அன்னதானம் கொடுத்த வீடியோ நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வரும், பாருங்க. அப்புறம் சண்முகம் தாத்தா எப்படி இருக்காரு, நீங்க பாக்குறீங்களா, பேசுறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சண்முகம் தாத்தா ரொம்ப நல்லாவே இருக்காரு. நான் அப்பப்ப வந்து வீடியோ பேசி அனுப்புவேன், அவரும் எனக்கு வீடியோ பேசி அனுப்புவாரு. நல்லபடியா இருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. ஏன்னா கொஞ்சம் இங்க அப்படி இப்படின்னு மனநிலை இருந்தாரு. இப்போ நம்ம அடிக்கடி நானும் வீடியோ வாய்ஸ்ல வீடியோ காலு அவருக்கு தேவையானது அனைத்தும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி பேசுறதால இப்போ ஓரளவு கொஞ்சம் நல்லா உற்சாகமா சந்தோஷமா இருக்கிறாரு சந்தோஷம் சண்முகம் தாத்தா. நான் முடிஞ்ச அந்த வீடியோவில் கிளிப்பிங்ஸ்லாம் அதை நான் வந்து இணைச்சி விடுறேன், பாருங்க. அதே போல ஒரு சின்ன கதை, எப்பயும் போல ஒரு சின்ன கதை, இந்த கதை சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஒரு வகுப்புல ஒரு கணித ஆசிரியர் எல்லாருக்கும் வந்து பாடம் எடுத்துட்டு இருந்தாரு. அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு கணிதம், அதாவது ரெண்டு கணக்குகள். அந்த கணக்கு வந்து யாராலையுமே சால்வ் பண்ண முடியல, யாராலுமே அந்த கணக்கு விடை தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு கணக்கை வந்து போர்டில் வந்து எழுதிட்டு மாணவர்கள்கிட்ட சொல்றாரு, மாணவர்களே இந்த கணக்கு ஒரு கணித ஆசிரியரான என்னாலே வந்து இந்த கணக்குக்கு விடையை சால்வ் பண்ண முடியல, பெரிய பெரிய கணித மேதைகளால கூட இந்த கணக்குக்கு விடையை வந்து கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டமான டஃப்பான கணக்கு இது. ஸோ இதை ஏன் நான் உங்களுக்கு போர்டில் எழுதி காமிக்கிறேன்னா, ஸோ இந்த மாதிரியும் கணக்குகள் கிளியர் பண்ண முடியாத கணக்குகள்லாம் வந்து இருக்கு அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு போர்டில் எழுதி காமிக்கிறேன் அப்படின்னு அந்த கணித ஆசிரியர் எழுதி முடிக்கும் போது அவருடைய பீரியட் வந்து முடியுது, அவருடைய வகுப்பறை டைம் முடியுது. அந்த முடியிற நேரத்துக்கு தான் நம்ம டாக்ஸிக்னு, சார்லஸ் டாக்ஸிக்னு, ஏன்னா அவருடைய கதையை தான் வந்து இதில் எடுத்து சொல்றேன். அவர் வந்து அந்த டாக்ஸிக்ன்ற மாணவர் வராரு. உள்ள வரும்போது பீரியட் முடிஞ்சோடனே அந்த கணித ஆசிரியர் அந்த மாணவனை பார்த்து திட்டுறாரு, என்ன லேட் ஆகுது, ஒரு பீரியடே முடிஞ்சு போச்சு, இவ்வளோ லேட் ஆகுறது பாரு, இதெல்லாம் எங்கேருந்து வந்து இதெல்லாம் வந்து ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சு இதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி எப்படி நம்ம வாத்தியாரங்க திட்டுவாங்களோ அந்த மாதிரி திட்டுறாரு. திட்டினோடனே இவரும் திட்டு வாங்கின்னு உள்ள போறான். உள்ள போனோடனே அந்த கணக்குகளை வந்து போர்டில் வந்து இந்த கணித ஆசிரியர் எழுதிட்டு வச்சிருக்காரு. அவர் வெளியில போயிட்டாரு. போனோடனே இந்த டாக்ஸிக்ன்ற மாணவன் என்ன பண்றான், ஓ இதுதான் வீட்டு பாடம் போல இருக்கு, நம்ம கணித ஆசிரியர் இந்த கொஸ்டினை போட்டாரு, நம்ம இந்த வீட்டு பாடத்தை எழுதி இதுக்கு இதுக்கு விடையை நாளைக்கு கொண்டு வரணும் போல இருக்கு எழுதி அப்படின்னு நினைச்சு என்ன பண்றான், அந்த நோட்ல அந்த போர்டுல இருக்கிறதெல்லாம் வந்து அந்த நோட்ல எழுதிக்கிட்டான். எழுதிக்கிட்டு மறுநாள் ஆகுது. மறுநாள் ஆன உடனே எல்லாரும் வந்து ஹோம்ஒர்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கணித ஆசிரியர் கேட்கிறாரு. ஏன்னா அந்த பையன் வரதுக்கு முன்னாடி அவர் வேற ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாரு. இவர் வந்து இந்த கணக்கு வந்து சால்வ் பண்ண முடியாத கணக்குன்றதால இது லாஸ்டா சொன்னாரு. எல்லாரும் ஹோம்ஒர்க் எடுத்துன்னு போய் காமிக்கிறாங்க. இந்த பையனை எடுத்துன்னு போய் காமிக்கிறான். இந்த பையன் ஹோம்ஒர்க்கை பார்த்த உடனே இது நான் நேற்று போர்டில் போட்ட கணக்காச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கை பார்க்கறாரு. பார்க்கும்போது அதுக்கு விடை வந்து பர்ஃபெக்டா இந்த பையன் வந்து விடை கண்டுபிடிச்சு எழுதியிருக்கான். இதை பார்த்த உடனே அந்த கணித ஆசிரியர் ரொம்ப பிரமிப்பாயிட்டாரு. ரொம்ப அப்படியே பிரமிப்பாயி ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. பெரிய பெரிய கணித மேதைகளாலே முடியாத விஷயம், என்னாலே முடியாத விஷயம், இந்த ஒரு விஷயம் உன்னால எப்படி முடிஞ்சது, எப்படி இந்த கணக்கு விடை கண்டுபிடிச்ச, சொல்லுப்பா எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்து அந்த கணித ஆசிரியர் கேட்கிறாரு. கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், எனக்கு ஒன்றும் புரியலைங்க சார், நீங்க போர்டில் எழுதுனீங்க, அந்த எழுதுருந்தா நான் வந்து அதுக்கு உண்டான விடையை வந்து நான் இதுல போட்டிருக்கேன் அப்படின்னு. எப்படி உன்னால மட்டும் முடியும், எவ்வளவு பெரிய பெரிய ஆளுங்களாலாம் இந்த ஒரு கணக்கை வந்து சால்வ் பண்ண முடியல, உன்னால மட்டும் எப்படி முடிஞ்சது அப்படின்னு மறுபடியும் அந்த பையனை கேட்கும்போது அந்த பையன் அவர்கிட்ட சொல்றானா, நிறைய பேரால முடியல இந்த கணக்கு, பெரிய பெரிய அறிஞர்களாலே முடியல அப்படின்றது நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். அந்த விஷயம் எனக்கு தெரியாதாலதான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து கணக்குல போட்டேன். நானும் அதே போல எல்லாராலையும் முடியல எல்லாராலையும் முடியல அப்படின்னு நினைச்சிருந்தேன்னா கண்டிப்பா அந்த கணக்கை நான் சால்வ் பண்ணிருக்க மாட்டேன். எனக்கு அந்த விஷயம் டோட்டலா தெரியாது. சோ நீங்க ஏதோ சிம்பிளா ஏதோ ஒரு பாடம் கொடுத்துருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நான் சிம்பிளா பண்ணேங்க, மத்தபடி ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு அவன் சொல்லும் போது அந்த கணித ஆசிரியர் அந்த பையனை கட்டி தழுவி ரொம்ப அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி நிறைய மாணவர்களுக்கு வந்து அந்த மாணவனை வந்து எக்ஸாம்பிளா காமிச்சு, இவரு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத சம்முக்கு விடை கண்டுபிடிச்சிருக்கான் அந்த பையன் அப்படின்னு சொல்லி எல்லார் மூலியமா வாழ்த்து தெரிவிச்சாரு. ஸோ இந்த கதை எதுக்காகனா, நம்ம நிறைய பேர் வந்து ஒரு இன்டர்வியூ போவோம். இன்டர்வியூ போகும்போது நம்மளை விட நல்லா படிச்சிருப்பாங்க, நிறைய ஸ்மார்ட்டா படிச்சிருப்பாங்க, நல்லா ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணியிருப்பாங்க, அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள பார்த்து நம்ம யோசிப்போம். ஸோ நம்மளோட நிறைய படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், நம்மளோட நல்லா ஸ்மார்ட்டா டீசெண்டா இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிட்டு நம்ம அந்த இன்டர்வியூல நம்ம அவங்க என்னதான் கேள்வி கேட்டாலும் நம்ம வந்து அதை வந்து தயங்கி தயங்கி பதில் சொல்லி நம்ம தோத்துடுறோம். அதே போலதான் வாழ்க்கையும். நம்ம அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நமக்கு என்ன தெரியும், நமக்கு என்ன வரும், நமக்கு என்ன வந்து கடவுள் கொடுத்திருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தை மறந்துட்டு அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி அவங்களால முடியும்னா நம்மளாலையும் முடியும்னு நினைக்கிறது, அவங்களால முடியாதுன்னா நம்மளாலையும் முடியாதுன்னு நினைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் போய் தான் நிறைய பேர் வாழ்க்கையில தோத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நிறைய பேர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு வருஷம் எப்படி இருக்கும், சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், மீன ராசிக்கு எப்படி இருக்கும், துலா ராசிக்கு எப்படி இருக்கும், மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம தெரியாத விஷயங்களை கூட, நம்ம அதை பத்தி யோசிக்காத விஷயத்த கூட இந்த ராசி பலன் சொல்றேன்ற பேர்ல நிறைய பலன்கள் சொல்றேன். நிறைய உங்களுக்கு இந்த ராசியா எழுபது பர்சன்டேஜ் தான், உங்களுக்கு இந்த ராசியா முப்பது பர்சன்டேஜ் தான், உங்களுக்கு இந்த ராசியா ஐயோ ரொம்ப கஷ்டம் நீங்க அப்படின்லாம் சொல்லி நம்மளை குழப்பி விட்டு நம்மளை அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைக்க தைரியம் இல்லாம ஆக்கிடுறாங்க. ஸோ அதனால தயவு செய்து நம்மளுடைய லைஃபையும் நம்மளுடைய வாழ்க்கையும் யாரோ ஒருத்தர் தீர்மானிக்கிறாங்க, ஏதோ ஒரு ஜாதகம் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தீர்மானிக்குது, அதை நம்பி நம்மளுடைய வாழ்க்கை அது பின்னாடியே போனோம்னா கண்டிப்பா நம்மளால வெற்றியாகவே முடியாது. தயவுசெய்து இந்த ராசி பலன் அது இதுன்னுலாம் பாக்கறத நிறுத்துங்க. எதுவுமே உங்களுக்கு தெரியாம பிளைண்டா இருந்தா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும், சாதனை பண்ண முடியும் அப்படின்றது மூலியமா இந்த கதையை நான் உங்களுக்கு உணர்த்துறேங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரருளால நீங்க எல்லாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமா வாழணும். மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய, அருணாச்சலீஸ்வராய.
வினோத் ஐயா உங்களுக்கு பிளாஸ்க்ல பூஸ்டும் டீயும் போட்டு கொடுக்க சொன்னாங்க. போட்டு கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். உங்களுக்கு வேணும் போது சொல்லுங்க, ஊற்றி கொடுப்பாங்க. குடிச்சிட்டு நல்லா சாப்பிடணும், நல்லா நடவடிக்கையா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தால் தான் அவர் அங்கே சந்தோஷமா இருக்க முடியும். சரியா? சரி.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாங்களா? அவங்களும் ரெண்டு இட்லி சாப்பிட்டாங்களா? வேற என்ன கேட்கணும் வினோத் ஐயா கிட்ட? நீங்க என்ன கேட்கணும் வேற?
நான் காலையில் காலையில் குளித்து விட்டு அது பிறகு நான் சாப்பிடுவேன். அதுக்கு முன்ன
சாப்பிடல. காலையில என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் இட்லி, மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் இட்லி, சட்னி எல்லாம் சாப்பிட்டேன்.
வினோத்குமார் ஐயா உங்க யாபகமாவே இருக்கிறாங்களா?
கேசரி. ஆ சரி.
சரிங்களா? டெய்லி வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புவாங்க, நீங்க கேட்கணும்.
ஆ ம் ஆ ஓ நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஆ சொல்லுங்க.
நம் ஓ நம சிவாய.
ஆ பாருங்க ஐயா, பாருங்க, டாட்டா சொல்லுங்க, டாட்டா சொல்லுங்க.
டாட்டா.
ஐயா நல்லா இருக்கிறாங்க. உங்க குரலை கேட்டோன்னே அவ்வளவு சந்தோஷப்பட்டாரு ஐயா. நான் எனக்கு இது தோணாவே தோணல, நல்ல வேளை உங்களுக்கு தோணி அனுப்பியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க ஐயா. உங்க முகத்தை பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டாரு ஐயா. ஐயா உங்களுக்கு பேசி அனுப்பிச்சாங்கல்ல வினோத் ஐயா, அவங்களுக்கு நீங்க என்ன பேசுறீங்க சொல்லுங்க.
ம்
சாப்பிட்டீங்களா?
நான் அதை அதை சொல்லவே இல்லை.
ஆ இல்ல, நீங்க என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
நீ இட்லி சாப்பாடு நல்லா சாப்பிட்டு, காலையில் இட்லி, மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் இட்லி,
இட்லி. ஆ எல்லாம் சாப்பிட்டீங்க, நல்லா இருக்கிறீங்க. ஆ
அருமையாக சாப்பிட்டு.
அருமையா சாப்பிட்டீங்களா? வினோத் ஐயா நீங்க வீடியோ காமிச்சோடனே நீங்க பேச பேச பேசுறாங்க, சாப்பிட்டேன், நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க பேச பேச சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு ஐயா.
நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எப்பயும்.
ஆ
நீங்க எப்போதும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்,
ஆ சரி சரி.
சரியா?
பேர சொல்லுங்க.
வினோத்குமார் ஐயா உங்களை கேட்டாங்க.
ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாங்களா? போன் பண்ணாங்க எனக்கு, நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க.
நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டேனுங்கோ. டாட்டா. ஓ,
நீங்க சாப்பிட்டீங்களா கேளுங்க.
இது வேற அம்பளை.
பேசுங்க பேசுங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ம் அங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு கேளுங்க.
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நீங்க பேசுறோன்னே அவ்வளவு சந்தோஷப்படுறாருங்க சார். அவரா நீங்க பேச பேச பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
நாம் நாம தானே ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரு.
இப்ப என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி சாப்பிட்டு.
இட்லி சாப்பிட்டீங்க.
ஆமாம்.
ஓம் நமச்சிவாயா சொல்லுங்க.
ம். ஓ நமசிவாயா.
சொல்லுங்க.
ஓ நமசிவாயா. ஆ, நான் சாப்பிடுறது நல்லா இருக்கிறேன்.
நல்லா டீ குடிக்கணும், நல்லா பூஸ்ட் சாப்பிடணும், சரியா?
என்ன சாப்பிடு? பூரி சாப்பிடு.
ஆமா, கலக்கி தர்றேன், நீங்க குடிங்க.
சரி.
குடிப்பீங்களா?
ஆ,
சரி.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாழ்த்துக்கள்.
Happy new year.
வருஷ பிறப்பு ஒன்று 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 இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆ ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க. நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
நான் சாப்பிட்டாச்சு. இட்லி,
வேற என்ன சாப்பிட்டீங்க?
வடை,
அப்புறம்
டீ எல்லாம் சாப்பிட்டேன்.
சிவாய
ஓ நமசிவாய.
சொல்லுங்க.
ஓ நமசிவாய.
ஓம் நம சிவாய.
ஓ நமசிவாய.
ஆ ஓம் நமச்சிவாய நமக்கு. ஆனால் இன்னைக்கு அன்னதானம் நடத்துறாங்க. அவங்க குடும்பத்தார் சந்தோஷமா இருக்கணும். ஓம் நம ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய நமக. குடும்பத்தாரும் சந்தோஷமா இருக்கணும். ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்க குடும்பத்தாருங்க நல்லா இருக்கணும். சாப்பிடுங்க.
ஐயா ஓம் நமச்சிவாய நமக. ஐயா குடும்பத்தாரங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க ஐயா. ஓம் நமச்சிவாய். மீதி சாப்பாடுலாம் வந்து அண்ணாமலை உண்ணாமலை சார்பாக அன்னதானம் கொடுத்துருக்காங்க ஐயா. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருப்பா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சாமி.
என்னுடைய ஊர் ஈரோடு அனல் மின் நிலையம், அங்கே தான் இருக்கிறேன்.
ஆமாம்.
இப்போ சென்னை பேஷன் பிரிட்ஜில் நின்று அது விலங்குல போலது.
ம்
இப்போ ஈரோடில் நிற்க வச்சுருக்காங்க, அங்கே தான் என்னை நிற்க வச்சிருக்காங்க.
ம் ம் இப்போ அங்கேருந்து வந்தீங்களா மலை சுற்றிட்டு போகலான்னு?
இப்போ தான் வந்தேன். ஆனால் அங்கே தான் எனக்கு அருள் கொடுத்துருக்காங்க. அங்கே தான் என்னுடைய அருள்.
சரி, அங்கே போயிட்டு போறீங்களா? சாப்பிட்டு அங்கே இவர் கூட லிங்க் பண்ணீங்க.
செல்லு லிங்க் பண்ணுவாங்க அனல் மின் நிலையம். இவர்கிட்ட நின்றுட்டு இருந்தேன், எந்த டைமும் நின்று இருந்த போது இப்போ தான் அவரே இறங்கி போனார்.
சரி சரி சாமி. சாமி இன்னைக்கு அன்னதானம் தரங்க நல்லா இருக்கணும். ஆசீர்வாதம் பண்ணிட்டு என்ன ஊர் சொன்னீங்க? நாமக்கலா? ஈரோடா?
ஆ, ஈரோடு ஈரோடு தான்.
நீங்க தான் மாற்றி மாற்றி சொல்லுவீங்களே. அனல் மின் நிலையத்துக்கு போயிட்டு வாங்க. சரி சாப்பிட்டேன் தாத்தா. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஐயா வந்தாரா?
ஆ வந்துட்டார் வந்துட்டார். குடும்பத்தாருங்க அன்னதானம் கொடுத்துருக்காங்க, அவங்க நல்லா இருக்கணும். சாப்பிட்டு தரேன் தரேன். மீதி சாப்பாடுலாம் வந்து அண்ணாமலை உண்ணாமலை சார்பா. ஓம் நமச்சிவாய். தயிர் சாதம் இல்லைங்க சாமி. தயிர் சோறு கேட்டாங்க அப்படியா? சரி சரி. ஓம் நமச்சிவாய் தாத்தா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சாமி நமச்சிவாய் சாமி. ஓம் நமச்சிவாய் ஐயா. உடம்பு பரவாயில்லைங்களா ஐயா? சரி, ரொம்ப நன்றி ஐயா. சரிங்க, சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாய் ஐயா. வாங்க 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 ஐயா. ஐயா நமச்சிவாயா. இன்னைக்கு நல்ல சாப்பாடா?
ஒரு வெள்ளை சாப்பாடு.
ஓம் நமச்சிவாய்.
சாமி இன்னொருத்தர்
அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
அன்னதானம் கொடுத்த இவர்கள் எங்கிருந்தாலும் எங்கு வாழ்ந்தாலும் இவர்கள் நினைத்த காரியம் ஈடேறி இவர்கள் செய்யும் தொழிலான வியாபாரம் உத்தியோகம் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து ஆள்போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி வாழையடி வாழையாக வம்சம் வளரணும்.
நமச்சிவாயா நமச்சிவாய். சாப்பிடு. குடும்பத்தாரங்க சந்தோஷமா இருக்கணும் ஐயா. ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய் ஐயா. வாங்க ஐயா. அம்மா சாமியாருங்க மட்டுமா? ஓம் நமச்சிவாய் ஐயா. ஐயா நல்லா இருக்கும்.
அடியாருக்கும் அன்னமளிக்கும் அன்பருக்கும் அருள் பெரும் ஆற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வாய். வாழ்க வளமுடன் வாழ்க.
ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சாப்பிடுங்க ஐயா. ஐயா வாங்க. எங்க அவரு ஃப்ரெண்டு வரலையா?
இன்னும் வரல அவரு.
சரி சரிங்க ஐயா சரிங்க. ஓம் நமச்சிவாய நமக. சாப்பிடுங்க ஐயா.
அவருக்கு
ஆ அவர் கொடுத்த ஒன்னா ரெண்டா?
ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் நம்ம சார்பாக அன்னதானம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும், சாப்பிடு. வாங்க ஐயா. சொல்லுங்கண்ணா. குட்டி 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 நான் பார்த்துக்கிறேன் ஐயா. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஐயா சாப்பிடுங்க. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஒண்ணா
எல்லாரும் ஒன்றும் கொடுங்க. கேட்டா மட்டும் கொடு, ஒன்று கொடு.
ம் நமச்சிவாய. சாப்பிடுங்க. தண்ணி ஓப்பன் பண்ணிக்கிட்டானா? ஓம் நமச்சிவாய நமக.
நான் இவரால் நடக்க முடியல. இவருக்கு தரேன் தரேன் தரேன்.
இதா தரேண்ணா. ஒண்ணாண்ணா?
என்ன ஆச்சு காலு? கால் வண்டி மேலே விட்டாங்க.
ஓ வீக்கமாகுது. ஓ உடம்பு பார்த்துங்க பார்த்துங்க. சாப்பிடுங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சாப்பிடுங்க ஐயா. ஓம் நமச்சிவாய நமக. ரெண்டா
பரவாயில்ல சார், மட்டும் ஒன்று.
அண்ணா கலவை சாதம் மட்டும். ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சாப்பிடுங்க தாத்தா. ஒண்ணா?
ஒண்ணுங்க.
ஓம் நமச்சி அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய நமச்சிவாய.
ரெண்டு கூட சாமி. நான் மாமூல் ரெண்டு தான் வாங்குவேன்.
உங்களுக்கு ரெண்டா? மாமூல்
ஊர் இல்லைங்களா?
தரேன் தரேன்.
அதான் போகிறா.
ம் வாங்க ஐயா.
நமச்சிவாயா.
நமச்சிவாய ஐயா.
அந்த வெள்ளை சாப்பாடு இருக்குது.
ரெண்டு வெள்ளையா?
ஆமா, ரெகுலராக கொடுக்க உங்களுக்கு நீ கேமரா எடுக்கிறீங்களா?
நான் அதான் தெரியல, புதுசு இல்லை.
ஏய்
ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா. சாப்பிடுங்க.
சுப சுபர் ஐயா.
எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயா. கண்டிப்பா ஐயா.
Advance happy Deepavali.
Happy Deepavali கிடையாது, ஹாப்பி நியூ இயர்.
தீபாவளி இருப்ப போல.
ஓம் நமச்சிவாய.
Happy new year.
Happy new year advance வாழ்த்துக்கள்.
நான் எங்காலும் வரலையா நீங்க?
நாளைக்கு வந்துடுவாரு, கொஞ்சம் வேலையாகிறாரு.
அவன் எங்களை போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஆ, எங்களை கோயில் எங்களை கோயிலுக்கு எங்களை போயிருப்பாரு.
ஓம் நமச்சிவாய.
வேலை கிடக்கிற போது அவருக்கு வருஷ கழிச்சு போய் திருப்பதி போயிடுறாரு.
அதான் அதான்.
நம்ம
இல்ல இல்ல இங்கதான் இருக்காரு, வேலையா இருக்காரு. ஓம் நமச்சிவாய ஐயா. சாப்பிடுங்க.
சந்தோஷம்.
உங்களுக்கு ரெண்டாண்ணா? அண்ணாமலையாருக்கு அரோகரா.
விட்டு கொடுக்க மாட்டேன்.
இல்ல வேலையை பார்த்துட்டே வரோம், கண்ணார பார்த்துட்டு வரோம்ல.
ஒரு தலை சாப்பாடு இருந்தா உங்களால் விட்டு கொடுக்க மாட்டேன் நீ. ஆமாம், வாயே திறக்க மாட்டேன் ஆட்டோ டிரைவரு.
நமச்சிவாய் ஐயா, சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. அவர் மௌனம் இருந்தோம்.
யார் அவரா?
ம் நீங்க நீங்க வேணா பேசி பாருங்களா, பேசி பாருங்களா.
செப்பா. ஆ, எல்லாத்தையும் பேசி பார்க்குறது. அப்புறம் கேமரா ஓடினா இருக்குது, அப்புறம் பேசினா இருக்குது இல்லையா?
பேசுறாரா?
உட்கார நல்ல காலம் பிறகுது.
இன்னைக்கு மௌனம் இருக்காங்க.
யார் இல்லையா? அதிகம் பேசுகிற மாதிரி வருது.
சொல்லணும்ல.
அது அது அதிகம் கவனிக்கிறேன்.
சரிங்க ஐயா, சாப்பிடு, சந்தோஷம், சாப்பிடுங்க.
ஆமாம், ஒரு ஷர்ட்டு ஒரு வேட்டி.
ஆ ஓகே, சூப்பர் சூப்பர்,
ஆமாம்,
போய் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க ஐயா. சரிங்க ஐயா. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா. எல்லாம் ஓம் நமச்சிவாய அண்ணாமலையார் கரோகரா. நமச்சிவாய நமக. வாங்க ஐயா, வாங்க ஐயா. நான் எடுத்துக்கிறேன் தண்ணி. ஓம் நமச்சிவாய ஐயா, சாப்பிடுங்க. தாத்தா அண்ணாமலையார் கரோகரா, சாப்பிடுங்க. ஓம் நமச்சிவாய நமக. சாமி அமைதியா இருக்குங்க. ஓம் நமச்சிவாய அண்ணாமலையார் கரோகரா. வாங்க ஐயா. ஓகேயா.
அதனால கொடுங்க ஐயா.
ஓம் நமச்சிவாய. சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. மௌனம் வருதுமா? சும்மா சரி, சாப்பிடுங்க.
தவத்தில் இருந்து ஒரு பையன் வந்துட்டு அதனால
கொஞ்ச நேரம் அப்படி இருக்கும். சரி சரி. ஓம் நமச்சிவாய, சாப்பிடுங்க. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா ஐயா, சாப்பிடுங்க ஐயா. அண்ணாமலையார் கரோகரா, சாப்பிடுங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ரெண்டு வேணுமா? அண்ணாமலையார் கரோகரா. அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கும். அவ்வளோதானா? சாப்பிடுங்க ஐயா. சாமி வாங்க சாமி. ஒன்னா ரெண்டா சாமி? அண்ணாமலையார் கரோகரா கரோகரா. சாப்பிடுங்க ஐயா. நமச்சிவாய.
ஏன் உட்காந்தாரு குருஜி?
தெரியல, முடியலையே என்னமோ.
இது யாருன்னு பார்த்து வரேன்.
அண்ணாமலையார் கரோகரா ஐயா. ஓம் நமச்சிவாய. ரெண்டா ஐயா? என்ன ஐயா?
நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
நாளைக்கு நியூ இயரு வருவாரு ஐயா, வருவாரு. ஓம் நமச்சிவாய. நமக்கு தெரியாத ஐயா வருவாரு, நாளைக்கு தான் தெரியும்.
நாளைக்கு தான் தெரியும்.
அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் மட்டும் நான் சொல்லிட்டு போறேன். அவர் வந்து மெயின் வாழ்த்து சொல்லுவார். ஐயா வாங்க ஐயா. நமச்சிவாய் நமச்சிவாய் ஐயா.
வாங்க.
ம்
எப்படி வந்தால் தான் லேட் ஆகும் போதுங்க.
செஞ்சு ஓம் நமச்சிவாய.
லேட் ஆகும் போது.
அப்படிலாம் இல்லை, அதில் நிறைய எத்தனை வரும்ல. நமச்சிவாய நமக.
ஐயா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
சாமி உங்களுக்கு ஒன்றா ரெண்டா?
ரெண்டு சாமி.
அண்ணாமலையார் கரோகர அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். ஓம் நமச்சிவாய். அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும் தாத்தா. ஒன்னா தாத்தா? அப்படியே கொண்டா, அப்படியே கொண்டா. அண்ணாமலையார் கரோகரா தாத்தா. பார்த்து வா, சாப்பிடுங்க தாத்தா.
ஓ
ஓம் நமச்சிவாய். சாப்பிடுங்க. இல்லை மஞ்சள் கலர் சட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கிறீங்க.
ராத்திரி ஒரு நேற்று மத்தியானம் ஒருத்தன் கொடுத்தா இதுவும் காலையில் போட்டேன்.
ம் புதுசு, அவ்வளோதான். புது வருஷத்துக்கு நாளைக்கு போடலாம் அப்படின்னு வைக்காம போட்ட பாரு, அதுதான்.
என்ன இருக்கு புதுசுக்கு அங்க இருக்கு.
இன்னொன்னுக்குதா? சூப்பர் தாத்தா, சந்தோஷமா இருந்தா தாத்தா. நீ நாளைக்கு ஒன்று போட்டுங்க.
நாளைக்கு போட்டுங்க,
ஆஹா சூப்பர் சூப்பர்.
போட்டு போட்டு
போட்டு ஜாலியாக இருந்தா தாத்தா நீ. ஓம் நமச்சிவாய் தாத்தா. சாப்பிடுங்க. இந்த இந்த சாப்பிட்டு. ஓம் நமச்சிவாய நம. அண்ணாமலையார் கரோகரா. சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க. என்ன ஆ
பணக்கா போட்டோ போட்டோக்கா அங்கே போய்
காமிக்கணுமா?
ஒரு சாமி கும்பிட்டு நீ போட்டோக்கா இருக்கு இருக்கு.
சரி சரி. ஆ போட்டோவா? எடுத்துட்டாங்களா? அங்கே எடுக்கிறாங்களே. ஆ வந்துடும் வந்துடும் வந்துடும். சாப்பிடுங்க சாப்பிடு.
எங்க நான் மரத்தது இல்லை, எனக்கு எப்படி தெரியும் இங்க இருந்து?
ஆட்டோ தெரியலையா? ஓம் நமச்சிவாய நம. அண்ணாமலையார் கரோகரா. அண்ணாமலையார் கரோகரா. அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். சாப்பிடுங்க. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா ஐயா. சாப்பிடுங்க ஐயா. பட் என்ன தர சாமி, நல்லா தூக்கத்துல இருந்தீங்க, கூட்டு கூட்டு பார்த்தேன். சரி நமச்சிவாய. எல்லாரும் நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க ஐயா, சாப்பிட்டு தூங்கு. ஆனா இன்னைக்கு கீரை எத்தனை கொடுக்கிட்டான்? செம்பாக்கு வரிக்கு ரெண்டு கடையிலையுமே கிடைக்கலண்ணா.
சரி பரவாயில்ல. ஒயிட் ரைஸ் ரெண்டு.
ஒரு குழம்பா? ஓகே. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா. சொல்லுண்ணா. ஆ ஊருகா.
ஏன் போட சொல்லுங்கண்ணா. எத்தனை வரலப்பா இன்னைக்கு?
ஓம் நமச்சிவாய.
ஒன்று கூட சம்பவம்.
ஒன்று.
அது அது இன்னொரு இன்னொரு சாப்பாடு வெள்ளை.
ஓம் நமச்சி. வெள்ளை சாதம் வேணாமா? சரி ஓகே. வெரைட்டி வேணுமா?
நான் கேக்குது பாரு, நான் என்ன பண்ண
ஓம் நமச்சிவாய. அதுதான் இல்லையே, கடையில் கிடைக்கலையே, காலி ஆயிட்டு இருக்குது.
வெள்ளை சாதம்
அண்ணா நிற்க முடியாத நிறுத்திக்கிறேன் நான்.
ஒண்ணு இல்லைடாப்பா, இல்லை போ.
அண்ணாமலையார் கரோகரா. செம்பா நாளைக்கு நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
ஓ இல்லையாப்பா.
செம்பா ஆமாம் கேட்கும்.
நாளைக்கு நாளைக்கு
நாளைக்கு நாளைக்குடா சொல்லலாம்.
ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் கரோகரா. எல்லாரும் நல்லா இருக்கும். ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் நமச்சிவாய. சாமிகள் சாமிகள். ஓம் நம சார் சாப்பிடு தாத்தா. அன்னதானம் பண்ணவும் நல்லா இருக்கணும். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கும். சாப்பிடுங்க ஐயா.
நம சிவாய.
போயிட்டாங்க. நமச்சிவாய சாமி, நமச்சிவாய ஐயா. வாங்க ஐயா.
வாருங்கள், கோயில் ஐயர் வந்து வாங்கி
நமச்சிவாய. அனைவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Happy new year, happy new year.
Happy new year, happy new year.
சாமி our ஊதிட்டாரு.
அவர் அட்வான்ஸாவே சொல்லிட்டாரு.
பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.
ஓம் நம சாமி. செல்வ சிறப்போட நோய் நொடியா இருக்குது. Advance happy new year.
எல்லா பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும்.
ஆமா,
ஆமா.
சந்தோஷமா இருங்க.
ஆ
கெட்ட காலம் நல்லா நல்லா போட்டோம். நல்லா இனிமேல் நல்லா நடக்கும்.
ஐயா.
அவங்க குடும்பம் நல்லா செல்வ சிறப்போட சந்தோஷமா இருக்கணும். அவங்க மீண்டும் வந்து குடும்பத்தில் பிறக்கணும்னு அண்ணாமலையார் மனசால் வேண்டிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி, கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. ஓம் நம சாமி.
ஓம் நமச்சிவாய.
யூடியூப் பார்த்தவங்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. இந்த கூட கஷ்டம் நஷ்டம் எல்லாம் போட்டு நாளையிலேருந்து புதுசாக புதுமையாக நல்லா புத்துணர்ச்சியோட நல்லா சந்தோஷமா இருங்க. நோய் நொடி இல்லாமல் இருங்க. ஓம் நம சார் அருணாச்சலம். இது மாதிரி அவங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
ஐயா சொல்றேன், தாத்தா சொன்னாருன்னு சொல்றேன்.
நைட் பன்னெண்டு மணி கேக் வெட்டி நல்லா ஜம்முன்னு சாப்பிடுங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரி. நமச்சார் நமச்சார்.
வரட்டுங்களா ஐயா?
வாங்க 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 நமச்சாங்க வாங்க.
சரி சரி. நமச்சிவாய் ஐயா. அண்ணாமலையார் கரோகரா. நமச்சிவாய் ஐயா.
நம சிவாய.
சந்தோஷமா சாப்பிடுங்க ஐயா.
சிவாய்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல் அகமும் நீயுற்று அபினமாயிருப்போம் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொல் அருணாச்சலா. ஆருக்காவினை ஆண்டதை அகற்றில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. இப்படி தப்புனை ஏன் நினைப்பித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈண்டிடும் அன்னை பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உன்னையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. பூசுற்றுளம் விடாதுனை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழைத்திப்போதென்னை தலவாதிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல.